Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஜீவா சினிமால நம்ம good bad ugly Ajith Kumar A K அவர்களுடைய அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் என்ன மாதிரியான பாதிப்பை தாக்கத்தை அந்த ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை நான் பார்க்கும்போது எனக்கு பட்டுன்னு தெரிஞ்ச விஷயம் வந்து அஜித் அவர்களுடைய பழைய படங்களினுடைய கலவை, வெற்றி பெற்ற அவருடைய mass scene, action scene, punch dialogue, அவருடைய ஸ்டைல், இதெல்லாம் ஏற்கனவே இங்கே முத்திரை பதித்திருக்கு தமிழ் சினிமாவில். அந்த முத்திரை பதித்த காட்சிகள், வசனங்கள், அந்த நினைவுபடுத்தும் விதமாக ஒட்டுமொத்த படத்தையும் அவர் எடுத்திருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது குறித்து ஏற்கனவே டீசர் சமயத்தில் பேசும்போது இதே விஷயத்தை நான் பதிவு செஞ்சேன். இப்போ நான் சொன்னது சரிங்கிற மாதிரி இந்த ட்ரெய்லர்ல அதே கான்செப்ட்ல தான் எடுத்திருக்கிறாங்க. இது எங்கேருந்து இந்த மாதிரியான தாக்கம், இந்த மாதிரியான கோணம் கிடைக்குதுன்னா, அஜித்துடைய ரசிகர் தான் இந்த படத்தை இயக்குறார். எப்படி ரஜினிகாந்தினுடைய படத்தை கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் இயக்கும் போது மற்றவர்கள் ரஜினியை இயக்குவாங்க, ஆனா கார்த்திக் சுப்புராஜ் ரஜினியை ரசிச்சு ரசிச்சு இயக்குவார். சார், உங்க நிழல் ரொம்ப ஸ்டைலா இருக்கு சார். மைக்கேல் ஜாக்சனுக்கு அப்புறம் ஒரு இமேஜ் ஸ்டைலா இருக்கிறது உங்களுக்கு மட்டும்தான் சார். சார் திரும்பி மட்டும் பாருங்க சார். சார் கையை இப்படி வைங்க சார். இப்படி அவர் ரசிச்சுக்கிட்டு இருப்பார், அவரை இயக்க மாட்டார். ரஜினியை நடக்க சொல்லி, ஓட சொல்லி, கையை தூக்க சொல்லி, காலை தூக்க சொல்லி கார்த்திக் சுப்புராஜ் ரசிப்பார். ரஜினி ரசிகர்கள் அப்படிதான் இருக்க முடியும். ஸோ ரஜினியை திரையில் பார்த்த தான் தலைவனை இயக்குகிற வாய்ப்பு கிடைச்ச உடனே அவன் தான் ஒரு இயக்குனருங்கிறத மறந்துட்டு ரசிகருங்கிற தன்மையிலேயே இயக்குவாரு கார்த்திக் சுப்புராஜ். மற்ற படங்களை இயக்கும் போதும் தான் ஒரு ரஜினி ரசிகருங்கிறத காண்பித்து கொண்டே இருப்பார். கதையிலேயே லைட்டா ரஜினியை சேர்த்துருவார். இது கார்த்திக் சுப்புராஜுடைய பேட்டர்ன், எல்லாருக்கும் அது தெரியும். அதே மாதிரி தான் இந்த படத்தின் இயக்குனர் வெறித்தனமான அஜித் ரசிகருங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். நானும் அது குறித்து ஏற்கனவே விரிவாக பேசிட்டேன். எந்த அளவுக்குன்னா, மார்க் ஆண்டனியில ஒரு காட்சியில அமராவதியில அஜித்னு ஒரு பையன் அறிமுகமாகறான், எழுதி வச்சுக்கோங்க இவன் மிகப்பெரிய ஆளா வருவான்னு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுலயே அஜித்தை பத்தி பெருமையா பேசுன மாதிரி ஒரு படத்தை வச்சுட்டார். இதெல்லாம் தனது ரசிகர்கள், அதாவது தன்னுடைய தலைவர் த சினிமாவினுடைய பிரபலத்தை பத்தி தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது திரைவெளியில பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு. அதனால அந்த ரஜித் ரசிகர் வந்து தான் அஜித்தை கொண்டாடி தீர்க்கிறார். இந்த படம் முழுக்க கொண்டாடி தீர்த்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரியுது. பொதுவா இந்த மாதிரி ஒரு அஜித் ரசிகர்கள் அஜித்தினுடைய பழைய படங்களினுடைய காட்சிகளை சேர்த்து ஒரு படமா எடுப்பதுங்கிறது எல்லாருக்கும் சாத்தியமாகாது. அது சில நடிகர்களுக்கு மட்டுமே சாத்தியமாகும். சில நடிகர்களுக்கு மட்டுமே நடிக்கக்கூடிய ஒரு திறனும் ஆற்றலும் வாய்ப்பும் கிடைக்கும். என்ன கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் படங்கள்ல பார்த்தீங்கன்னா அவருடைய கடைசி கால எழுபது படங்கள்ல அவருடைய பழைய படங்கள் பேரை சொல்லி அவரை வாழ்த்துவாங்க. ஒரு நாடோடி மன்னன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ப க இதய கனிகள்லாம் இவர் யாருன்னா இவர் எம்ஜிஆர், எம்ஜி ரெட் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துவாங்க. கட்சி கொடி அறிமுகப்படுத்துவாங்க. அதாவது அவங்களுடைய பர்சனல் இதையும் அவங்களுடைய பாஸ்ட் திரைப்பட அனுபவங்களையும் இப்போ உள்ள படத்துல காமிச்சு அதை ரசிகர்களை ரசிக்க வைக்கிறது. இது யாருக்கு சாத்தியம்? கணக்கில்லா எண்ணில் அடங்கா ரசிகர்களை கொண்ட ஒரு நடிகனுக்கு மட்டும்தான் சாத்தியம். அதனாலதான் அது எம்ஜிஆருக்கு சாத்தியமாச்சு. மிகப்பெரிய அளவு ரசிகராக இருந்ததுனால அவர் இப்போ ஒரு படத்துல தேங்காய் சீனிவாசன் சொல்லுவார், ஏ எங்க வாத்தியாரை பார்த்துக்கினேன்னு சொன்னவெல்லாம் என்ன ஆனான்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்குவாரு. அப்புறமேட்டு நான் தப்பி பிழைச்ச வேண்டா எமனை பார்த்து சிரிச்ச வேண்டான்னு பாட்டு வரி. இதெல்லாம் எதனால சாத்தியம்? அவருக்கு துப்பாக்கி குண்டு அந்த அனுபவம் இருக்கு. அதனால அவர் லைஃப்ல வர்றது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும், ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதனால அதை அடுத்த படத்துல வைக்கிறது.
அதுவும் எம்ஜிஆர் திமுகவை புகழ்ந்து நிறைய வசனங்களை பேசுவார், உதய சூரியனை தனது படத்துல காமிப்பார். இதெல்லாம் எம்ஜிஆருக்கு சாத்தியமாச்சு. ஏன்னா எம்ஜிஆருக்கு ஒரு அரசியல் இருந்தது, திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு அரசியல் இருந்தது, எம்ஜிஆருக்கு ரொம்ப பெரிய ரசிகர் வட்டம் இருந்தது. அதனால அவருடைய எல்லா படங்களுமே எளிமையா மக்கள்கிட்ட பதியும். அதனால அந்த முந்தின படத்தினுடைய பெயரை காண்பித்து தன்னுடைய புது படத்திலையும் கைத்தட்டு வாங்கக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பு, ஒரு கூட்டம் அவருக்கு இருந்தது எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு அடுத்தபடியா அந்த வாய்ப்பு வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து இருந்தது. மனிதன் படத்துல கால கால மொரட்டு கால அந்த பாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்துடைய படங்கள்லாம் வரும். பாயும் புலியும் நீதானோ பயந்து போக மாட்டேனோ நாடும் ஊரும் பேரை சொல்லும் நல்லவனுக்கு நல்லவன் தானோ அப்படின்னு நல்லவனுக்கு நல்லவன், பாயும் புலி, இந்த மாதிரி அவர் நடித்த படங்கள்லாம் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுல அவர் நடித்த படத்தை எண்பத்தி ஏழுல வந்த மனிதன் படத்துல சொல்லி காமிப்பாங்க இவருன்னு. ஏன் சந்திரமுகில வடிவேலு சொல்லுவாரே, ராஜாதி ராஜா தர்மதுரை சிவாஜி படையப்பா அப்படின்ட்டு ரஜினி புகழ்வார். எல்லாமே ரஜினி நடித்த திரைப்படங்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து யாருக்கு அமையும்? எம்ஜிஆர் மாதிரி ரஜினி மாதிரி எண்ணிலடங்கா கணக்கிலடங்கா எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் வச்சிருக்கக்கூடிய நடிகருக்கு மட்டும்தான் அமையும். அந்த வகையில் இந்த மாதிரியான வாய்ப்பு, இந்த மாதிரியான பேட்டர்ன் ஃபிலிம் வந்து எம்ஜிஆருக்கு பிறகு ரஜினிகாந்துக்கு பிறகு அமைஞ்சிருக்குன்னா அது வந்து அஜித்துக்கு அமைஞ்சிருக்கு. அஜித்துக்கும் அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்கு. அவருடைய ஹிட் படங்கள் எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ்டாக தான் இந்த படம் எடுத்திருக்கிறாங்க. அமர்க்களம், வாலி, முகவரி, மங்காத்தா, பில்லா, தீனா. தீனால வர டைலாக்கே பேசுறாரு, மூக்கு இருக்கும் மொழி இருக்கும் ஆனா மூச்சு இருக்காது அப்படின்னு அந்த தீனாவுடைய டைலாக்கை திரும்பி பேசுறாரு. படம் டைலாக் வந்து எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷம் இருபது வருஷத்துக்கிட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் அந்த டைலாக்லாம் வந்து. படம் ரெண்டாயிரத்தி ரெண்டோ ரெண்டாயிரத்தி மூணு அந்த காலகட்டத்தில் வந்தது. ஃப்ரெண்ட்ஸு தீனாலாம் ஒன்றா வந்தது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு நினைக்கிறேன், சரியா தெரியல. அப்போ அந்த டைலாக் பயங்கர ஃபேமஸ், அஜித் பேசுகிற பஞ்சு டைலாக். ஏன்னா அஜித் அப்போ தான் எமர்ஜ் ஆகிறாரு தீனால. அதற்கு முன்னாடி அமர்க்களத்தில் ஒரு ஒரு மாசை காட்டினாலுமே தீனால வந்து மிகப்பெரிய அளவில் அஜித்துக்கு ரசிகர்கள் உருவாகிறாங்க. மீசையை எடுத்துட்டு ஒரு மாதிரி ஒரு ஸ்டைலிஷ் வில்லன் அது. பெப்சி மாட்ட பேசுகிற சீன் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். அந்த டயலாக்கே இதில் காமிக்கிறார். அப்படின்னா என்ன, அந்த அப்போ டேரக்டர் லெவன்த் டுவெல்த் படிச்சிருப்பாரு, காலேஜ் படிச்சிருப்பாரு, தீனாவை பார்த்து வெறியாயிருப்பார். அந்த மாஸ் சீன்லாம் அப்படி உள்ளே இறங்கியிருக்கும். இப்போ திருப்பி அந்த மாஸ் சீனை நம்ம ரீடைரக்ட் பண்ணுவோம் அஜித்தை வச்சு, நான் வேற ஒரு கதையில இதை மிக்ஸ் பண்ணி பண்றேன்னு. இதெல்லாம் ஒரு வாய்ப்பு தான், ஒரு என்ஜாய்மெண்ட் தான். படத்தை டைரக்ட் பண்றோங்கிறத தாண்டி அவர் தன்னுடைய ஆத்ம திருப்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அஜித்தை வச்சு அவர் என்ஜாய் பண்ணிக்கிறார். தலை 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 உன்னை என்ஜாய் பண்ணிக்கிறேன் தலை அப்படிங்கிற மாதிரி இயக்குனரே ரசிகரா மாதிரி இதையெல்லாம் என்ஜாய் பண்ணியிருக்கிறாங்க. அதனால எல்லா பழைய படங்களுடைய இதுவும் இதுல தெரியுது. இதுல ரொம்ப ஸ்டைலிஷா மீசி எடுத்துட்டு சின்ன பையன் மாதிரி ஒரு கெட்ட போறாரு. அதாவது எந்த காலகட்டம்னா தீனா ஸ்டை காலகட்டத்தில் இருப்பார்ல, அந்த கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அந்த அஜித் ஸ்டைலும் லைட்டா காமிக்கிறாங்க. விடாமுயற்சிலையும் அப்படி ஒரு கெட்டப் காமிச்சாங்க. ஸோ இந்த படத்துலையும் வைக்கிறாங்க. ஆனால் விடாமுயற்சி வந்து it's it's not a Ajith movie. நான் அதை படம் வரமே சொன்னேன், வழக்கமான கமர்ஷியல் அஜித் படம் அல்ல.
இது அஜித் ரசிகர்களுக்கான படம் இல்லை, சினிமா ரசிகர்களுக்கான படம்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த படத்துக்கு ரிவ்யூ வந்துச்சு. அந்த படம் வர்றதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், இந்த படத்துல வேற மாதிரி ரொமான்டிக்கான காட்சி இருக்கும் போது ஃபேமிலி சென்டிமெண்ட் இருக்கு, இதுவரை இல்லாத அளவுக்கு பெண்கள் இந்த படத்தை ரசிப்பாங்கன்னு சொன்னேன். விடாமுயற்சி வழக்கமான அஜித்துடைய கமர்ஷியல் சினிமா அல்ல, ரெட்டு, தீனா, அட்டகாசம், அசல்னு பார்த்து கைத்தட்டின ரசிகர்களுக்கு விடாமுயற்சி வித்தியாசமா இருக்கும், அவன் அந்த அஜித் ஃபேன் ரசிகர்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி தான் விடாமுயற்சியை பற்றி விமர்சனம் வந்தது. இப்போ இந்த படத்துக்கு சொல்கிறேன், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் அஜித் ரசிகர்களுக்கான படம். எப்படி கார்த்தி சுப்புராஜ் ரஜினியை ரசித்து ரசித்து படம் எடுத்தாரோ அதே மாதிரி அஜித்தை ரசித்து ரசித்து இதில் படம் எடுத்திருக்காருங்கிறது தான் நம்ம பார்த்தாலே தெரியுது. அப்புறம் இதில் இன்னொரு விஷயம் நான் கவனிச்சது பார்த்தீங்கன்னா, மங்காத்தால வந்து எங்கள் அப்பாவை தள்ளி விட்டதே அவன் தான் சொல்கிறாங்க.
எங்க அப்பாவை கார்ல இருந்து நடு ரோட்ல தள்ளி விட்டதே அவர்தான்.
அது எப்படி அந்த சீனுடைய தொடர்ச்சியாக எடுத்திருக்காங்களா என்னன்னு தெரியல. அந்த படத்துல கார்ல இருந்து எங்க அப்பாவை நான் தள்ளி விடுறதை பார்த்தேன், ஏன்னா திரிஷா தன்னை வெறுக்கணுங்கிறதுக்காண்டி இப்படி ஒரு சீனை வச்சாருங்கிற மாதிரி அந்த படத்துல ஏதோ ஒரு நியாயம் சொல்லுவாங்க. ஸோ அதுல வந்து வில்லனா இருப்பாப்புல, இதுலயும் வந்து எங்க அப்பாவை கார்ல இருந்து தள்ளி விட்டான்னா அப்போ திரிஷா பழி வாங்குற கேரக்டர்ல வர போறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு வருது. அப்ப அஜித் இது இதுலயும் நெகட்டிவ் ரோலா, ஒரு நெகட்டிவ் ரோல் எடுக்கிறாரா, ஆன்டி ஹீரோ ரோல் எடுக்கிறாரா அஜித் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. எது எப்படியா இருந்தாலும் அஜித் ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. பொதுவா ஒரு மாஸ் ஹீரோ வந்து திடீர்னு வில்லன் ரோல் எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் வேணும். அது வந்து ஏன்னா நம்ம மக்கள் மத்தியில் ஹீரோனாலே ஒரு சென்டிமெண்ட் இருக்கு, நல்லவனாக தான் இருப்பான், பெண்களுக்கு மரியாதை தருவான், அம்மாவை காப்பாற்றுவான், ஏழைகளுக்கு உதவுவான், இப்படி ஒரு டெம்ப்ளேட் இருக்கு நம்ம ஹீரோக்களுக்கு, தமிழ் ஆந்திரா சினிமா ஹீரோக்களுக்கு. அதை உடைச்சிட்டு ஒரு பெரிய ஹீரோ நடிக்கிறது பெரிய விஷயம். சிவகுமார் சாரை வந்து சூப்பர் ரோஜாக்கள் நடிக்க கூட்டவோ வரமாட்டேன்ட்டார். இல்லை இல்லை, நான் ஒரு லேடிஸ் மத்தியில் ஒரு நல்ல நேம் இமேஜ் இருக்கு, என்னைய போய் இப்படி ஆன்டி உமன் கேரக்டரில் உமனேஸ்வரா நடிக்க வைக்கிறீங்க, நான் நடிக்க மாட்டேன்ட்டார். கமலஹாசன் நடிச்சாரு, அது படம் ஹிட் ஆச்சு. அதே மாதிரி நிறைய சொல்லுவாங்க, ஒரு நல்ல இமேஜ் உள்ள ஹீரோ டக்குன்னு ஒரு ஆன்டி ஹீரோ எடுக்க மாட்டாங்க. அப்படி ஆன்டி ஹீரோ எடுத்து சக்ஸஸ் ஆனால் அது மிகப்பெரிய விஷயம். இப்போ ரஜினிகாந்த் பாருங்க, நல்லா போயிட்டு இருக்கும்போதே நெற்றிக்கன்னு ஒரு படத்தில் உமனேஸ்வரா நடிச்சார். அப்போ பார்த்தா ரஜினி ஒரு பெரிய ஹீரோ தான், பையன் நல்லவனா வருவார் படத்தில், இருந்தாலுமே அதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். படம் வந்து லேடிஸும் விரும்பி பார்க்குற மாதிரி இருந்தது. ரொம்ப ரேராக தான் ஆன்டி ஹீரோலாம் பண்ணுவாங்க. விஜயகாந்தெல்லாம் நடிக்க மாட்டார் இந்த மாதிரியான கேரக்டர்லாம். ஏன்னா புதிய பாதை படத்தில் வந்து அந்த பார்த்திபன் கேரக்டர் முத பார்த்திபனே போய் நீங்கள் தான் சார் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்ப இப்ராஹிம் ராவுத்தரும் அவரும் சேர்த்து இல்லை நீயே பண்ணுப்பா, நீயே உனக்கு கரெக்டாக இருக்கும் வளர்ந்து வரக்கூடிய ஹீரோக்குன்னு. ஏன்னா விஜயகாந்தனாலே லேடிஸ் நல்லது செய்வார், ஏழைகளுக்கு உதவுவாருன்னு கேரக்டரில் புதிய பாதை மாதிரி ஒரு பெண்ணை வந்து ரேப் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி கேரக்டர் விஜயகாந்துக்கு போட்டால் சரி வராது. அது விஜயகாந்த் மறுத்துட்டார். ஆனால் சில நடிகர்கள் அதை துணிஞ்சு செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினி பெரிய இமேஜ் வந்துட்டார், வில்லனாக இருந்து ஹீரோவானாலுமே அப்பப்போ ஆன்டி ஹீரோ ஸ்டைலையும் ஸ்டைலாக தன்னுடைய ஸ்டைலில் நடிக்க வச்சு மக்களை ரசிக்க வச்சிருவார். இப்போ எந்திரன் படத்தில் கூட அந்த வசி மே அப்படின்னு சொல்றதுக்கு பார்த்தீங்களா, ஹீரோ ரஜினியை விட வில்லன் ரஜினியை தான் மக்கள் ரசிச்சாங்க. ஸோ அந்த நடிப்பு, அந்த நம்பிக்கை தன் மீது வந்து ரஜினிக்கு இருந்தது. நான் வில்லனா நடித்தாலும் மக்கள் ஏற்றுக்குவாங்க. அதனால தான் தர்பாரில் கூட டயலாக் வச்சார், டே நான் பேசிக்காவே வில்லன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிரிக்கிறதெல்லாம் இருக்குல்ல.
அதெல்லாம் வந்து ஹீரோவாகவும் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, ஹீரோவானதுக்கப்புறம் வில்லன் ஆனாலும் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கிறதுக்கு ரஜினி ஒரு மிகப்பெரிய உதாரணம். அந்த விதத்தில் அது நடிக்கிறதுக்கு ஒரு ஒரு தன்னம்பிக்கை வேணும். பெரிய ஒரு மாஸ் ஹீரோவாக இருந்துட்டு கமல் நடித்தாலுமே கமல் நடிப்பார், ஹீரோவாக இருந்துட்டு ஆன்டி ஹீரோ நடிப்பார். ஆனால் கமலஹாசனை பொறுத்தவரையும் வழக்கமான ஹீரோ சென்டிமீட்டர் டெஃபினேஷனுக்குள்ளே அவர் வரமாட்டார். ரஜினிகாந்த் விஜயகாந்த் மாதிரி கிடையாது, அவருக்கான ரசிகர்கள் வேற மாதிரி இருப்பாங்க. வெறித்தனமான ரசிகர்கள்ங்கிற மாதிரி ரஜினிகாந்த் மாதிரி அஜித் விஜயகாந்த் போன்றவர்களுக்கு தான் வெறித்தனமான ரசிகர்கள் இருப்பாங்க. கமல் ரசிகர்கள்லாம் சினிமா ரசிகர்கள் டேஸ்ட் உள்ளவங்களா இருப்பாங்க. ஸோ அவர் ஆன்டி ஹீரோவாக நடிக்கிறது, ஆள வந்தான் மாதிரி நடிக்கிறத வந்து அவங்க ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்க. ரஜினிகாந்த் மாதிரி விஜயகாந்த் மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோஸ், இப்போ அஜித் மாதிரியான ஹீரோஸ் வந்து டக்குன்னு ஒரு வில்லன் ரோல் எடுக்கிறதுங்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அந்த விதத்தில் அஜித் இதற்கு முன்னாடியே ஒரு ஆன்டி ஹீரோ சென்டிமெண்ட்டு விஷயங்கள்லாம் ரொம்ப அசால்ட்டாக பண்ணவர் தான் அவர். அந்த விதத்தில் இந்த படத்துலேயே அவர் நடிக்கிறாரோ, ஒருவேளை அப்படி இருந்து திருந்துறாரோ அப்படிங்கிற மாதிரியா யோசிக்க தோணுது. எப்படியா இருந்தாலும் அஜித்துக்கு அதுவும் செட் ஆகும், ஹீரோவும் செட் ஆகும், ஹீரோவாக இருந்துக்கிட்டு ஆன்டி ஹீரோ ரோலுமே செட் ஆகும். அந்த மாதிரியான கேரக்டர் தன்னை தகவமைத்துக் கொள்பவர் தான் அஜித். அதனால இந்த படத்தில் அஜித் ஹீரோ ஆன்டி ஹீரோ இல்லை ஒரு காலத்தில் அப்படி இருந்துட்டு திருந்துறாரு இப்படின்னு ஏதோ ஒரு மாதிரியான கணக்கில் போகுமான்னு தெரியல. எப்படியாக இருந்தாலும் ரசிகர்களுக்கு ஒரு டபுள் ட்ரீட் கொடுக்குற மாதிரியான ஒரு படமாக வரும் தான் நான் தொடக்கத்துலேருந்து சொல்கிறேன். அதுதான் இந்த படத்தில் நம்ம எதிர்பார்க்கக்கூடியது. ஸோ படம் வந்து எப்படி இருக்க போகுது, எந்த அளவுக்கு ரசிகர்களை இன்னும் குஷிப்படுத்த போகுது, பயங்கர வைரலாக இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த படத்தில் வர மாதிரியே கொஞ்சம் பொறுங்க பாய், எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இது போன்ற பல்வேறு சினிமா விமர்சனங்கள், சினிமா குறித்த பார்வைகள் உங்களுக்கு விரிவான கருத்துக்களுடன் வேணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவு தான். நன்றி.